Hi hello வணக்கம், நான் உங்கள் கேடி. இப்போ என்னென்னா, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பீச்சில் இருக்கோம். இப்போ டைம் கரெக்டாக டைம் என்னடா டைம் ஒரு கரெக்டாக ஒரு ஒம்பது இருக்கு ஒம்பது இருக்குங்க.
பதினொன்று.
இப்போ என்னன்னா இந்த வீடியோ வந்து அவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது, ஆனால் தெரியல. இப்போ நம்ம என்னென்னா பசங்க எல்லாமே என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி போர் அடிக்குது. அதாவது நாங்கள் குளிக்கவும் கிணத்துக்கு போயிட்டோம். அப்புறம் எங்கெங்கேயோ தேடி ஒரு கோவில் அந்த மாதிரிலாம் போனோம். அதுக்கப்புறம் வெளியே போய் சுற்றுறது, அது மீன் பிடிக்கிறது எல்லாமே பண்ணியாச்சு. என்னதான் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பசங்க ஐடியா கொடுத்தானுங்க, பீச்சில் போய் நண்டு பிடிக்கலாம், ஜாலியாகவும் இருக்கும், நம்ம அது கையாலே பிடிக்கலாம், அப்போ தான் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நாங்கள் அதனால தான் கிளம்பி வந்தாச்சு. இப்போவே டைம் ஒம்பது மணி ஆயிடுச்சு. பசங்க ஆல்ரெடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நண்டு பிடிக்க டார்ச்சு நான் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டேன்.
நம்ம அஜய் அவர்கள் வந்து ஆரம்பித்து கையில் வீரத்தை.
இருங்க, பிளட்டு
ஐயோ, பாக்குற ரத்த கலரியோட உன் மாமே ஹாஸ்பிட்டல் போகாம நேரா உன்கிட்ட வந்திருக்கேன்னு பாக்குறியா? ரத்தங்கிறது உன் மாமனுக்கு வேர்வைக்கு சமங்கிறத காட்டுறதுக்கு தாண்டி உன்கிட்ட வந்தேன். இது பயத்துல வந்த ரத்தம் இல்ல, பாஞ்சதுல வந்த ரத்தம்.
இப்போ வாங்க, நண்டு பிடிக்கிறது எப்படி ஜாலியாக போக போதா இல்லை எப்படி போக போகுதுன்னு பார்க்கலாம்.
கமான்.
பசங்க அங்கே பிடிச்சிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியுதான் தெரியல. அந்த பக்கம் காமிடா ப்ரோ.
காட்டுறாங்க காட்டுறாங்க காட்டுறாங்க.
இப்போ டைம் ஆ இப்போ வந்து மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா டைம் என்னடா க கதிரியா கரெக்டான ஒன்பது மணி இருக்கும் நினைக்கிறேன். இப்போ பாருங்க, பசங்க ஆல்ரெடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்க அங்க வீடியோ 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 இதோ இதோ போட்டான்.
பிடிச்சிட்டாங்க. இப்போ நண்டு எவ்வளோ பிடிச்சிருன்னு பார்க்கலாமா?
வெய் வெய் வெய்யா வீர திரும்புங்க, ரத்தம் வருதுங்க. இதோ பாருங்க.
வச்சு கையெல்லாம்
எப்பா இதாங்க இதாங்க.
இதாங்க நண்டு நிறைய பிடிச்சிருக்காங்க. இதை போய் நைட்டே செஞ்சு சாப்பிடுவோமா தெரியல.
இல்ல இன்னும் பிடிக்கல, இன்னும் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம்.
இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களா? ஆனால் உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இப்போ கரெக்டாக எனக்கு நான் குத்து மதிப்பாக ஒரு டைம் சொல்லிட்டேன் ஒம்பது மணின்னு. மாப்பிள்ள டைம்னா டைம்னா
Time one second.
அப்படியே இதில் காமிச்சிரு.
நீங்க அந்த செதர் நீங்க நடு நடுல செருப்பாங்க உடுத்தேன். நான் அதை விட்டு வந்துடுறேன், ஞாபகம் வச்சுக்கோ. அது வேற
என்ன போனு? ஆ கரெக்டாக பத்து மணி ஆக போகுது. இப்போ தான் பசங்க ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வீடியோ அந்த நண்டு பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த நண்டு பிடிச்சி செஞ்சு சாப்பிடுவோமா இல்லை திருப்பவும் கடல்லையே விட்டுருவோமான்னு தெரியல. சும்மா ஒரு ஜாலிக்காக ரொம்ப நேரம் ரொம்ப நேரமாக நாங்கள் வந்து எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுறதுனால இதையும் என்ஜாய் பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு தான் வந்தோம்.
யாரு அவன் என்ன பண்ண போறான்?
நண்டை செஞ்சு சாப்பிட்லாமா இல்லை ரிட்டன் கடலுக்குள்ளேயே விட்டுடலாமா அப்படின்னு தெரியல. ஸோ அப்போ என்ஜாய் பண்ணுவோம் வாங்க பசங்க கூட, அவ்வளோதான். என்ஜாய் தான் ஃபஸ்ட்டு முக்கியம், அதுக்கப்புறம் தான் எல்லாம்.
மாப்பிள நிறைய நண்டு ஓடி மாப்பிள. அதுல நான் ஒரு நண்டை பிடிக்குது ஒன்னு கை காய்ச்சிச்சு.
நண்டு பிடிக்கல இப்போ வந்து அவ்வளோ வேகம் பாடுறாங்க. ஏ அப்படியே இந்த இந்த வெளிச்சல பார்த்தா அவ்வளோ நண்டு இருக்குங்க. ஆனால் இதை வந்து பசங்களாம் சொன்னாங்க, நைட்டில் ஒரு பக்கெட் வச்சு அதுக்கு பொறி வச்சு பிடிச்சிடலாம், காலையில் வந்து பார்த்தா அந்த பக்கெட் ஃபுல்லாக நண்டு இருக்கும் அப்படின்னு. ஆனால் பசங்க கையில் பிடிச்சா ஜாலியாக இருக்கும், ஃபன்னாகவும் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம அஜய் அவர் நண்டு பிடிச்சாரு, பிடிச்சிங்களா?
வெற்றி வெற்றி.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. தக தகனிய முன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி ஒன்னாவது ஒன்னால பண்ண முடியுமாடா அப்படின்னு கேட்டான்.
வாடா
அஜய் அவர்கள் நண்டு பிடிச்சிட்டாரு.
நான் வீரன் ஆயிட்டேன், நான் வீரன் ஆயிட்டேன்.
நண்டு பிடிச்சாலும் வீரனா?
ஓ
நாங்களே இந்த இது வந்து நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணக்கூடாது அப்படிலாம் வேணாம், நானும் என்ஜாய் பண்ண நினச்சேன். ஸோ நானும் இறங்கிட்டேன்னா அப்புறம் வீடியோ யாரும் எடுக்க முடியாது. ஸோ ரொம்ப நாளாக வீடியோ எதுவும் போடல, அதனால தான் இந்த வீடியோ.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே.
விட்டானுங்கடா விட்டானுங்கடா,
ஈத்து நண்டை விட்டாங்கடா அவனுக்கு. டேய் இங்க வா, இங்க வா.
பட போச்சே.
வாய் கடிக்குதியா? புடி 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 புடி.
ஆடா போடா, தலையை தலையை பிடிக்கணும், தலையை பிடிச்சாதான் கரெக்டாக இருக்கும்.
ஏய் என்னடா என்னடா ஏதோ ஒரு நொன்றா டேய்.
போட்டு கல்லுக்குதா? ஓருவா ஓருவாங்கடா ஓருவாங்கடா.
தெரியுதா?
எங்க காமி உன் தலை தான் தெரியுது.
இதோ மாடிடா மாடிடா மாடிடா.
புடிச்சானா? புடிச்சி அஜய் காமி இங்க காமி.
ஆ ஆ கடிடா. மீண்டும் நான் வீரனானேன். ஏய் தோப்பா இந்த இதுல போடா.
எல்லா வீடியோலையும் அஜய் தான் கவர் ஆகுறான்டா. எல்லா இடத்துலயும் வீடியோ எடுத்து எல்லாம் என்ஜாய் பண்ண வந்தா தனியா ஒரு ஆள் லவ் பண்றதுன்னே இருக்கான். நான் பாத்தீங்களா?
அப்பா மூச்சு வாங்குதுடா ஓடி ஓடி.
இந்த லவ் பண்ணி எங்க வந்தாலும் லவ் பண்றது இந்த மாதிரி இருக்காங்க.
காதலில் விழுந்தேன், காதலில் செத்தேன், காதலை நக்கினேன், காதலை விழுந்தேன், காதல் காதல் காதல். மொத்தம் உங்க அம்மா எல்லா படத்திலும் காதல். பரதேசி பயல்க.
ஏய் இது வரியா? நீங்க நீங்க உள்ள ஓடுங்க, நான் வெளியில ஓடுறேன்.
ஏய் ஒண்ணு கூட பிடிக்கலையா? ஆ நம்மளாச்சும் பிடிப்போம். ஆ வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
நண்டா ஊந்து ஏந்து நண்டை புடிச்சடா.
புடிச்சியா? இதா காமி.
மீண்டும் மீண்டும் வீரனாகிறேன். அது காத்துல நண்டை புடிச்சடா பானு.
ஏய் தோபரா தோபரா தல. அட போய் எங்க வச்சுறாடா.
சார் அவனை காட்டு, அவனை காட்டு, அவனை தூம்ல காட்டு.
பாத்தீங்களா எவ்வளவு பேர் நண்டுனே?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
நான் பாத்தேங்க குட்டி நண்டை பாத்துட்டு அஜய் தூக்கு அஜய் இதை.
ஓ நான் மீண்டும் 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 வீரனாகிறேன். மாப்பிள மாப்பிள எத்தனை மாப்பிள கடிக்குது நண்டு. இன்னைக்கு ஒரு பொடி. அப்பா மண் எப்படி ஆயிடும்.
ஏய் ஏய் இப்போ வா, இப்போ பாரு, இப்போ வந்து இந்த வாட்டி இது கதிரு. இப்போ ரொம்ப நேரம் கழிச்சு ரொம்ப நேரம் கழிச்சு பெரிய நண்டா.
தோபர் தோபர்
காமிடா காமிடா.
டீல் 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 பண்ணிக்கலாம் நீ நானும்.
இங்க ஒரு ஆள், இந்த வாங்க ரெண்டு தான்.
இரு இரு ஆசை ஆசை. ஆ இந்த நண்டு இவர் தான் பிடிச்சாரு.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா புடிச்சானுங்க.
எதை பண்ணாலும் பார்த்து டீல் பண்ணணும் மாப்பிள. இந்த மாப்பிள
ஆ நீ பிடிச்சியா?
ஏய் நான் ஓடி ஓடி போய் ஈஸியா பிடிக்கிறாங்கடா.
இது ஆம்பளை நண்டா பொம்பளை நண்டா?
இது ஆம்புலண்ட்.
காமி நான் பார்த்து சொல்றேன்.
இதோ இதோ
அதெல்லாம் இது பண்ணிருந்தான்.
ஏய் ஆனா அவன் கதிர் போன மத்தியா அந்த மாதிரி கார்ல போன கரெக்டா மேல இருக்குடா அது. ஆ ஏய் இரு, அசை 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 எதுடா இங்க பாருங்க, சைலண்டா பத்துனுக்குது.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஏய் பொறி மாடி டேய்.
இங்க எத்தனை அஜய் நான் பிடி.
ஓ நோ, எவ்வளவு பேர் நண்டுமா. புடி புடி. ஏ கொடு கடிச்சோம், இங்க புடி. கொடுக்க புடியா, கொடு கடிச்சுடா.
ஊரா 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 இங்க பிடி. இது ஆம்பளை நண்டா பொம்பளை நண்டா உங்களை பார்த்து சொல்றேன் நான். என்ன பாருங்க.
அப்பா இடுப்பு வலிக்குது பயங்கரமா.
யோ மாப்பிள
என்னடா அப்படி கடிக்குது அது?
இது நான் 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 ஏ நான் பிசியோ நான்.
இரு இரு. இங்க ஓப்பன் ஆகுனா அது பொ- பொண்ணு நண்டு, ஓப்பன் ஆகலைன்னா அது வந்து ஆண் நண்டு.
ஏ
இரு நான் இரு.
ஏய் மேலடா, அந்த கொடுக்கு புடியா, கொடுக்கு புடியா, இந்த கொடுக்க புடியா மாப்பிள்ளை, இந்த கொடுக்கு புடி.
ஏ கிட்ட இல்ல கண்ணில் ரெட் கலர் தெரியும்டா ஒளி கிட்ட.
இங்க வா, இங்க வா. இந்த கொடுக்கு புடி, இந்த கொடுக்கு எப்படின்னா புடியா. இது ஆ இது நான் புடியா, நான் புடியா. விடு, அது விடு.
ஆ இது மாதிரி சின்னதாக ஓப்பன் ஆச்சுன்னா அது ஆம்பளை நண்டு, அது முழுசா ஓப்பன் ஆச்சுன்னா அது பொம்பளை நண்டு.
ஏ ஆம்பளடா, ஆம்பளடா.
இது எங்க பாட்டி சொல்லி கொடுத்தது.
சிறுநீரகம், சிறு சிறுநீரகம் போச்சு அந்த நண்டு என் மேல.
இதான் நான் கண்டுபிடிச்சது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
பாருங்க ரத்தம் வந்துச்சு மறுபடியும் கச்சி.
இதோ பாருங்க நண்டு.
இதை நான் பிடிக்கிறேன். அப்பா பாத்தீங்களா வந்தோடனே பிடிச்சி பாத்தியா, அதுதான் K D S குட்டின்றது.
இந்த வீடியோ
ஆ இதுவும் வந்து ஆண் நண்டு தான், இதுவும் வந்து ஆண் நண்டு தான்.
இங்க பாருங்க, அவனுக்கு வந்து நிறைய பேர் பிடிக்கிறாங்க, நான் ஒரே ஆள் சிங்கிளா பிடிச்சேன்.
கிட்ட காமில கண்ணில் ஒளி தெரியும்.
மீண்டும் ஒரு நண்டு.
அப்பா கடியா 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 கடியா.
இது மாதிரி எடுத்தாங்களா இல்லை ஃபர்ஸ்ட் ஒளி தெரியுமா எடுத்தியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை பிடிச்சது ஒரு நண்டு பிடிச்சதே போதும். ஏன்னா நான் இப்போ வந்து நான் வீடியோ எடுக்க போகிறேன், பசங்க எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டோம். ஸோ அவனுக்கு என்ஜாய் போ பண்ணாலே போதும், நம்மளும் என்ஜாய் பண்ணுற மாதிரி தான். ஸோ ஓகே, நான் நண்டு நிறைய பிடிச்சிலாம் பார்க்கலாம், பட் நான் வீடியோ எடுக்கணும். ஸோ இப்போ இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ் பிடிப்பாங்க, நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஓகே,
மனசு இருக்க அதான் கடவுள்.
என்ன மனுஷன் மா அஜய் மட்டும் தான் ஸ்கோர் பண்ணிகிட்டே இருக்காரு.
மீண்டும் ஒரு நண்டு.
இன்னைக்கு இன்னைக்கு ஆர்சிபி ஸ்கோர் பண்ணுதோ இல்லையோ, இல்லை நம்ம அஜய் வந்து ஸ்கோர் பண்ணாமல் இருப்போ இருக்க போகிறது இல்லை. அவர் பாட்டு ஸ்கோர் முப்பது ரெண்டு.
இது எப்படியும் ஒரு முப்பது நண்டு நான் மட்டுமே சாப்பிடுவேன். நான் பிடிச்சிக்கிறேன்.
பாம்பா? என்ன பாம்பா?
மீன் மீன் பாம்பா பாம்புடா இது.
யாரு இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
டேய் கடல் பாம்புடா.
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு?
ஏன் மீ- நண்டு பிடிக்க வந்தா அவனுக்கு பாம்பு பிடிச்சிட்டானுங்க. என்னடா இது பிடிக்குதே?
ஏய் என்னடா இது, ஒரு இது தலையா இது வேலை. ஆனா காலுக்கு இது பாருடா, அது வாலு மாதிரி இருக்குதுடா.
ஏய் தோபரா
அது
தலை.
தூக்கவா? அடப்பாவி.
ஏய் வேணாம்,
ஓகே ஓகே. தகரே மீண்டும் ஒருவர் என்னிடம்
இது நான் பிடிக்கிறேன்.
அகப்பட்டார். நீ நண்டு பிரியாணி தானே உண்டு போடா.
எல்லாம் வச்சிருந்து காலைல செய்யலாமா? அப்படி பிடிச்சிக்காம கரெக்டா.
ஏய் அது எப்படியும் அறுபது எழுபது எழுபது நண்டு இருக்கும்.
இது வந்த ஒரு அரை மணி நேரத்துல இவ்வளவு நண்டு பிடிச்சிட்டாங்க. இதுவே போதும்னு நினைக்கிறேன்.
கோணி கோணி ஐம்பது நண்டு சாப்பிடும்
நண்டு வம்சத்தையே அஜய் விட்டா அழிச்சிடுவான்.
உன்னை மாப்பிள போய் சேர மாட்டேன்.
இந்த மாதிரி கீழே கொட்டுன்னு சொல்ல அவனுக்கு கஷ்டப்பட்டு பிடிச்சி கீழே கழுத்தை இறக்கி விட்டேன்னா முடிஞ்சிச்சு.
ராஜசேகருக்கு பதில் சொல்ற மாதிரி வச்சாத.
ஏன் இவனுங்க வந்து அஜய்க்கு மட்டும்தான் மாட்டுதா? இல்ல எல்லாத்தையும் அஜய் தான் பாக்குறான்.
அம்மா விட மாட்டேன், விட மாட்டேன்.
விட்டு விட்டாடா. ஏய் பாட்டில் உடைக்குதுடா, அவன் மட்டும் திருப்படம் போது.
ஏய் கடியாதடி, வாடா வாடா.
ஏய் அடிச்சு செத்துருண்டா.
எனக்கு தெரிஞ்சு நண்டு வந்து அதிகமா கிடைக்க மாட்டேது. அந்த கோணில இருக்கிற நண்டுலாம் ஃபோன் பண்ணி சொல்லுதுன்னு நினைக்கிறேன். நண்டுங்கிட்ட வராங்க பிடிக்குது. புடி மாப்பிள மாப்பிள.
ஏய் இதை நான் பிடிக்கிறேன், இதை நான் பிடிக்கிறேன். ஏய் தள்ளி தள்ளி விட்டுற, தள்ளி விட்டுற போடா.
ஐயோ ரெண்டு விட்டுடா, ரெண்டு விட்டுடா, ரெண்டு விட்டுடா.
இந்த கோயினை வீடியோ அப்ப நண்டு பிடிக்க தானே நீ?
பெரிய நண்டு மாப்பிள.
நல்லா என்னை புடிச்சதோட பொண்டாட்டி பிடிச்சிட்டு வந்துட்டோம்.
பொண்டாட்டியை போட்டாயா? பொண்டாட்டி எங்க போடு போடு.
ஜோடியா ஜோடியா போடுறோம். இந்த போயிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் நைட்டு தான் நைட்டு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி விட்டுறாங்க. இப்பதான் புது கல்யாணம்.
ஆன் பண்ணிட்டியா? அவ்வளோதாங்க. இப்போ நானும் எவ்வளோ நேரம் தான் பொறுக்கிறது. நானும் நண்டு பிடிக்க இறங்க போகிறேன். இனிமே அந்த நண்டுங்க என் பேரை கேட்டாலே நான் பிடிக்கும் போது மட்டும் நண்டு கிடைக்க மாட்டேங்குங்க. அவ்வளோதான், நானும் கிளம்பியாச்சு. இப்போ நண்டு பிடிக்க போகிறேன். நான் இப்போ நான் பிடிச்சி காட்டுறேன். KDS kutty நான் யாருன்னு காமிக்கிறேன்.
Yes, I'm back. திரும்ப வரமாட்டேன் தானடா ஆட்டம் போட்டீங்க. வந்துட்டேன்டா. இனிமே என் ஆட்டம் சிலம்பாட்டம்.
என்னடா
மீண்டும் ஒருவன்
இவனே தானே பிடிச்சிக்கிறான்.
நாங்க புடிச்சு கொடுத்த நண்டு
மீண்டும் வருவானா?
பா
இல்லைங்க, இந்த அஜய் பையன் எல்லாரும் பிடிக்கிறதையும் போய் போய் பிடிங்கிறான். பிடிங்கி பிடிங்க அவன் எடுத்து அவன் பிடிச்சுன்னு சொல்றான்.
பெரிய நண்டு மறுபடியும்.
எல்லாரும் பிடிங்கி பிடிங்க அவன் நண்டு பிடிச்சி நான் தான் பிடிச்சேன் நான் தான் பிடிச்சேன்றான்.
இல்ல இல்ல சத்தியமா இல்ல, நான் தான் பிடிக்கிறேன். இதெல்லாம் ஐம்பது நண்டு சாப்பிடுவேன்.
இப்போ வா கிரியா சைலண்டா வாடா, நம்ம தனியா போய் பிடிப்போம். நீ ஒண்ணு பிடிச்சியா? என்னடா எல்லாம் பிடிக்கிறீங்க, நான் பிடிக்கலையேடா.
ஏய் இரு அதே
மீண்டும்
என் கண்ணுக்கு மட்டும்
நண்டு பண்றா.
நான் நான் பிடிச்சது அவன் வந்து அவனுக்கு
பொட்டை கட்டில சொல்ல
நான் ஏய் நீ புச்சா. டேய் போறப்பா.
போடுறான் பெருமை.
தபர் தபர்.
ஓய் எப்படி அவன் கிரி பண்ண கிடந்து
எந்த இல்ல இல்ல ஓடிச்சு ஓடிச்சு.
ஏய் அதே இரு, அதே சொல்ல மாட்டேன்.
இப்ப நான் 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 அப்பா இல்ல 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 சத்தியமா என் கையில புடிடா, கையில புடிடா.
நான் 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 பிடிச்சேன் நான் பிடிச்சேன்.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏய் நீ பிடிக்கவே இல்லை, அது அதுதான் இது பிடிக்கவே இல்லை.
நான் என் கையில புடிடா, நான் ஒத்துக்க மாட்டேன்.
நான் தான் அவன் பிடிக்க போனா ஓடிச்சு, நான் தான் பிடிச்சிட்டேன்.
இல்ல இல்ல என் கையில இருந்து போடுவேன்.
இது என்னோட நண்டு தான்.
நான் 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 ஒத்துக்க மாட்டேன்.
சரி கமெண்ட்ல யார் பிடிச்சான்னு சொல்றீங்க.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
அவனுக்கு தெரியும் நாற்பது நண்டு பிடிச்சி.
நாற்பது நண்டுலாம் பிடிக்கல. ஏய்
ஏய் ஏன் டார்ச் புடிங்க, டார்ச் போடு. டேய் மாப்பிள ஓடுற வரைக்கும் ஓடுடா. இங்கே பிடிச்சி
வாங்க என்ன போட்டா இவனுக்குள்ள எனக்கு வாய் கொஞ்சம் வளருது. இவனுக்குள்ள போய் சண்டை போட்டு பிடிச்சா அவனுக்கு பிடிச்சேன்னு சொல்றானுங்க. நான் தனியா பிடிச்சி காமிக்கிறாங்க. ஏய் கிரிங்க வாடா.
லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறீங்க, இது என்னன்னு தெரியுதா? லவ் பேர்ட்ஸுக்கு வந்து இதான் ஃபுட்டு. இதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டுச்சுன்னா லவ் பேர்ட்ஸ் வந்து முட்டை நிறைய நல்லா நல்லா போடும்.
சீக்கிரமா மூட்டை போடும்.
ஆமாம், இதெல்லாம் வந்து சென்னையில் விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இவங்க லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறாங்களாம். அதனால இவங்க
அது பேர் சொல்ல கடமை ஓடு.
கடமா ஓடா ஏதோ ஒரு பேர், ஒயிட் ஷீட்.
இப்போ ஆர்த்தி மேட்ச் இதா? இல்ல, நேத்து தோத்த நீ தோத்த மேட்ச்
அப்படி இல்லை, அது எல்லாமே. சரி மாமா, கட் பண்ண கட் பண்ண. ஒரு வழியா ஒரு நண்டு பார்த்தாச்சு. அது தெரியுதா? அந்த நண்டு நாங்கள் பிடிக்க போறோம். இப்போ நான் பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
குறுக்க வந்துட்டானுங்களா? இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ண நம்ம நண்டு பிடிக்கிறது. ஸோ நண்டு பிடிக்கிறதே வெறுப்பாகுது. வெறுப்பா இல்லை, அவனுக்கு வந்து எனக்கு பிடிக்க மாட்டானுங்க, அவங்களே பிடிக்கிறானுங்கப்பா. சரி வாங்க வாங்க, பரவாயில்ல, யார் பிடிச்சாலும் நண்டு சாப்பிட போகுது நான் தான். ம் கம்மி. அவ்வளோதாங்க, ஒரு வழியாக டயர்டாயிட்டாங்க பசங்க. டயர்டாகி போதும்னு நண்டு பிடிக்கிறது போதும், வீட்டுக்கு போகலாம், இப்போ வந்து செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டானுங்க.
சட்டையெல்லாம் கழிச்சுட்டாங்க.
ஸோ இது நண்டு பிடிச்சது போதும், எல்லாமே டயர்டாயிட்டானுங்க. கடைசி வரைக்கும் அவனுங்க என்ன நண்டு பிடிக்க விடவே இல்லை, நண்டு பிடிக்க தான் விடல. ஆனால் சாப்பிட போகிறது நான் தான்.
நான் ஐம்பது சாப்பிடுவேன், நான் நிறைய பிடிச்சிக்கிறேன்.
ஸோ வீடியோவை செஞ்சு சாப்பிடும் போது அதை அப்லோட் பண்ணுறேன்.
போலாமா?
இப்போ நாங்கள் எல்லாம் போகிறோம். பாய் பாய், டாடா.